Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த armstrong அவரோட கொலை வழக்கு எந்த அளவுக்கு மக்கள் கிட்ட பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்ற வார்த்தை கூட தப்புன்னு நான் நினைக்கிறேன் சார். பயத்தை கிளியர் கிரியேட் பண்ணியிருக்கு. ஏன்னா அவர் பகுஜன் சமாஜ் கட்சியோட தேசிய மாநில தலைவர். அவருக்கு இந்த கெதி அப்படின்னா இப்போ சரணடைஞ்சவங்க அத்தனை பேருமே போலின்றது ஒரு சின்ன குழந்தைகிட்ட கேட்டால் கூட அது கூட சொல்லும் அப்படின்னு எல்லார் மனசுலையும் புரியுது சார். அப்படி இருக்கும்போது சார் ஏன் விடுங்களேன், திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, இந்த உண்மையான குற்றவாளியை ஏன் இன்னும் கண்டுபிடிக்கல அப்படின்னு அவரே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அப்போ இன்னும் யாருக்கு தெரியல? ஏன் இது அமைதியா இருக்கு? இந்த armstrong விஷயம் இப்போ வந்து அடக்கம் பண்ணிட்டாங்க, இது அப்படியே முடிஞ்சிடும், நம்மளும் அடுத்த டாபிக்கு போயிடுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த டாப்பிக்கை பத்தி பேசுவோம். அதுக்கப்புறம் இது மக்கள் மனசுல எந்த அளவுக்கு ஒரு ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்ணியிருக்குன்றத யார் சார் யோசிக்கணும்? எனக்கு எனக்கு புரியவே இல்லை சார். இது ஒரு மக்கள் பிரதிநிதியா இதை நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன் சார்.
அம்மா, இப்போ இந்த சரண சரணடைந்த ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பொன்னை பாலு, இப்போ அவங்க அண்ணன் கொலைக்கு பழி வாங்கிறதா சொல்கிறார். ஸ்டேட்மெண்ட் போலீஸ் ஸ்டேஷனில், அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டராயிருக்கார். ஏன்னா ஒரே ஒரு கேள்வி தான் எனக்கு என்னை பல முறை உறுத்தி கொண்டே இருக்குது. என்னென்னா, மறைந்த ஆற்காடு சுரேஷுக்கு ஏழு கொலை வழக்கு, ஏழு பேரை கொலை பண்ணியிருக்காருன்னு போலீஸ் ரெக்கார்டு சொல்லுது. எவ்வளோ பேரை?
ஆமாம் சார்.
ஏழு பேரை கொலை செய்திருக்கிறார். ஏழு பத ப பதினைந்துக்கு மேற்பட்ட கொலை முயற்சி வழக்கு.
ம்
கொலை பண்ண முயற்சி பண்ணுறாரு, அவன் தப்பிச்சு ஓடிடுறான், வெட்டுப்பட்டு தப்பிச்சு ஓடிடுறான், மரணம் நடக்கலை. இப்படி ஒரு பதினஞ்சு வழக்கு, பதினஞ்சு ஏழு இருபத்தி ரெண்டு கொலை முயற்சி வழக்கு செஞ்சவர் தான் ஆற்காடு சுரேஷ். அப்போது காவல்துறை என்ன செய்து? ஏழு பேரை கொலை பண்ணியிருக்காருன்னு காவல்துறையே ரெக்கார்டு. ஏழு கொலை வழக்கு, அதாவது three nought two three nought seven கொலை முயற்சி, ஒரு பதினஞ்சு வழக்கு.
சார், நான் உங்ககிட்ட ஒரு சாரி இன்டரப்ட் பண்ணது ஒரு கேள்வி கேட்கலாமா?
ஆ ஆ
காவல்துறை என்ன பண்ணுதுன்னு நீங்கள் கேட்கறது எனக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்குது.
ம் ம்
ஏன்னா காவல்துறை அவங்களோட பணியை செய்யாமல் இருப்பாங்களா?
ஆ ம் ம்
அவங்களுக்கு தகுந்த ஒரு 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 பவர் வரலையா? இது வந்து நீங்கள் ஒரு ப்ரெஷர் இருக்கும்ல, இதை நீங்கள் தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்கூடாது, இல்லை நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ப்ரெஷரில் அவங்க அமைதியாக இருக்காங்களா சார்?
ம்
அப்போது
இல்லை, அப்போது மனுஷன் உயிர் இவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணுறதா? அரசியல்வாதியும் காவல்துறை முடிவு பண்ணுறதா மனித உயிரை? ஆ இவர் இவர்கள் தான் நீதிமன்றமா? இவர்கள் தான் உயர் நீதிமன்றமா, உச்ச நீதிமன்றமா, இல்லை டிஸ்ட்ரிக்கு மாவட்ட நீதிமன்றமான்னு சொல்லுங்கள். அப்போது ஏழு பேரை ஆற்காடு சுரேஷ் கொலை பண்ணியிருக்கார் இல்லையா? அப்போது ஆறு வழக்கில் ஏன் காவல்துறை நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கல? ஏழு ஆயுள் தண்டனை வாங்கியிருக்கணுமா இல்லையா?
ஆமா, ஆயுள் தண்டனை, ஏழு ஆயுள் தண்டனை
ஏழு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஆமாம், ஏழு கொலை நடந்திருக்குமா? போலீஸ் ரெக்கார்டு படி ஏழு பேர் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். யாரால?
சுரேஷ் அவர்களால.
ஆற்காடு சுரேஷால. அப்போது பதினஞ்சு வழக்கு கொலை முயற்சி வழக்கு. அப்போ இது போன்ற ஆற்காடு சுரேஷுகள் நூற்றுக்கும் மேற்பட்ட சுரேஷுகள், ஆயிரத்துக்கு மேற்பட்ட சுரேஷுகள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு?
புரியுது சார்.
அப்போது ஒவ்வொருத்தர் மேலே எத்தனை வழக்கு? பதினஞ்சு வழக்கு, இருபது வழக்கு, எல்லாம் இப்போ ரியல் எஸ்டேட் அதிபர்கள். யார்? என்ன அதிபர்கள்?
ரியல் எஸ்டேட்
ஆயிரம் கோடிகள் ரியல் எஸ்டேட் அதிபர்கள்.
ம்
நீங்கள் சீர்காழி சத்யான்னு ஒருத்தர், அவர் ஒரு கோடி ரூபா காரில் போகிறார். எவ்வளோ காரில்? ஒரு கோடி ரூபா காரில்.
ஒரு கோடி
அவர் மேலே எத்தனை வழக்கு நிலுவையில்? இதே போல் பல வழ கொலை வழக்கு நிலுவையில். அதாவது கொலை செஞ்சிட்டாருமா, ஒரு வழக்கு கூட ஆயுள் தண்டனை கிடைக்கல. அப்போது காவல்துறை என்ன பண்ணுது? நீங்கள் உங்கள் உங்கள் உங்களுடைய கேள்விக்கே விட்டாங்க. காவல்துறை என்ன பண்ணுது? இந்த இந்த குற்றவாளிகள் செய்த கொலைகளை எங்கே கொண்டு நிரூபிக்கணும்? நீதிமன்றத்தில் கொண்டு நிரூபிக்கணுமா இல்லையா?
சார். சார் ப்ரெஷர்
அப்போ இருமா இருமா நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது?
கரெக்டு தான் சார்.
காவல்துறைக்கு தானே இருக்குது. அப்போது நீதிமன்றத்துக்கு எந்த விதமான சாட்சிகளை, உயிருள்ள சாட்சி, உயிரற்ற சாட்சி, பிறல் சாட்சி ஆகாமல் கொண்டு போய் நிறுத்த வேண்டிய வேலை காவல். அதுதான் மக்களுக்கு காவல். இந்த காவல் நீங்கள் கோட்டை விட்டதனுடைய விளைவு நீதிமன்றத்தில் ஏப்பா இவங்க குற்றவாளின்னு நிரூபிப்பதற்கு தேவையான ஆவணங்கள் இல்லை. ஒரு குற்றவாளியை குற்றவாளின்னு நிரூபிப்பதற்கு ஆவணங்கள் இல்லைன்னா நான் அவனை விடுதலை பண்ணிடுறேன். நீதிமன்றம் தானே செய்யும். நீதிமன்றத்தினுடைய கடமை சரியாக இருக்குது, ஆனால் காவல்துறையினுடைய கடமை இங்கே சரியாக இல்லை. அதனால தான் பல ரவுடிகள், ஒரு மாவட்டத்துக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு ரவுடி இருக்காம்மா. ஆ அறுபது மாவட்டத்தில் ஐம்பது, ஒரு மாவட்டத்துக்கு ஐம்பது ரவுடி போட்டால மூணாயிரம் ரவுடி வர்றான். இவன் தான் கொலை பண்ணுறான், இவன் தான் கொள்ளையடிக்கிறான், இவன் தான் ஆள் கடத்தல் பண்ணுறான். ஆ சினிமா பாணியில் இருக்குது.
சினிமா பாணியில் இருக்கு சார்.
அப்போது கேரளாவில் இப்படி இருக்கா? கேரளா பேப்பர் எடுத்து பாருங்க, கர்நாடகா பேப்பர் எடுத்து பாருங்க, ஆந்திரா பேப்பர் எடுத்து பாருங்க. யாரை கையை காமிச்சால் கொலை பண்ணுறது தயாராக இருக்கான் ஆள். armstrong மட்டும் இல்லை, திருநெல்வேலியில் இறந்து போன காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் தனசிங் கொலை பண்ணுறது தயாராக இருக்கான்.
ஆ ம்
நேருடைய தம்பி ராமஜெயம் கொலை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கான்.
ம் ம்
அப்போது யார் திருவாரூர் முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் கலைச்செல்வன், பூண்டி க கலைச்செல்வன் க ரெண்டு பேரில் அண்ணன் செத்து போயிட்டார். யார்? ரவுடி போய் வெட்டி கொள்றான். அப்போது பல ரவுடிகள் பட்டியலில் காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கலை? அப்போது இந்த காவல்துறை கையை யார் கட்டி போட்டது? நியாயமான கேள்வியா இல்லையா? ஆ அப்போ armstrong கொலை, பாவம் அந்த அது ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தை, தகப்பன் இல்லாத குழந்தை, ஆ மாயாவதி அம்மா வந்து ஆறுதல் சொல்லிட்டு போகுது.
ம்.
ஆனால் armstrong மேலே பல குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ வார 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 பல குற்றச்சாட்டு இருக்குது.
ஆ சார். ஆ.
அவர் ரங்கநாதனோடு சேர்ந்து ரியல் எஸ்டேட் பண்ணார், அவர் வெள்ளரவி கூட வந்தார் ஆரம்பத்தில்.
ம். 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 ம்.
இன்னும் நிறையா ரியல் எஸ்டேட்டுக்கு பல எதிரிகளை சம்பாதிச்சார். ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கில் இவர் அதாவது ஒத்தக்கண்ணு ஜெயபால பாதுகாப்பு கொடுத்தாரு.
சம்மந்தப்பட்டிருக்காரு. ம்.
இப்படியெல்லாம் அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ம்.
ஆனால் இந்த குற்றச்சாட்டு அவர் ஒரு அரசியல் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர், இந்த அளவில் அவர் மேலே குற்றச்சாட்டு இருக்குது. நான் கேட்குறேன், திமுக மீது இல்லாத குற்றச்சாட்டா, அதிமுக மீது இல்லாத குற்றச்சாட்டா, மோடி மேலே இல்லாத குற்றச்சாட்டா, சங்கராச்சாரியார் மேலே இல்லாத குற்றச்சாட்டா? சங்கராச்சாரியார் சங்கரராமனை உள்ள கொலை செய்து போலி குற்றவாளி போய் சரண்டராகிறான். ஜெயலலிதா காலத்தில் என்ன நடந்தது? உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டார். நடந்ததா இல்லையா? அதே போல் பல வழக்குகளில் போலி குற்றவாளி தான் முதல்ல. நீங்கள் கர்நாடகாவில் தர்ஷன் அவருடைய ரசிகரான ரேணுகாசாமியை கொண்டு விட்டார், கொண்டு பாடி தூக்கி தெருவில் போட்டு போயிட்டார். அப்போ போய் சரண்டரானது யார்? மூணு போலி குற்றவாளிகள் தான். இப்படி எல்லா பக்கம் போலி குற்றவாளிகள் தான்.
ஆ சார், அது மட்டும் இல்லாம இந்த armstrong அவரை வந்து நம்ம சொல்றோம், அவர் இந்த மாதிரி வந்து அவர் மேல குற்றம் குற்றம் இல்ல, கரெக்டு.
ஆ
அவரும் கட்ட பஞ்சாயத்து செஞ்சவர், தப்பு செஞ்சவருன்றதையும் தாண்டி அவர் நல்லது விஷயம் எதுவுமே செய்யலையா?
ஆ இப்போ அதுதான். இப்போ நான் ஏன் மோடி, சங்கராச்சாரியார், ஜெயலலிதா, கருணாநிதி இவர்கள் பட்டியல்லையே நான் armstrong கை இணைக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில், உள்ளாட்சி தேர்தலில் முழு ரவுடிகள் தான் திமுக சார்பாக வந்து எல்லா பூத்துலையும் ஓட்டு போட்டான். இப்ராஹிம் கலிபுல்லா என்ன பண்ணார்? எல்லாத்தையும் ரத்து பண்ணார், அவரே சூமோட்டாவாக பண்ணார். அப்போது திமுக ரவுடிசம் இல்லையா? அதிமுகவில் அதே தேர்தல் தான். எப்போ நீங்கள் தி அதிமுக ஆட்சியில் இருக்கிற பொழுது நம்ம ஸ்டாலின் மேயர் ஆனார்ல, அந்த தேர்தல் கார்ப்பரேஷனில் தேர்தல் நடக்கிற போது நான் அங்கேயும் இருந்தேன். அப்போது முழுக்க முழுக்க நீங்கள் அப்போ ரெண்டாவது முறையாக என்ன நடந்துன்னு கேட்டிங்கன்னா, அப்போல்லாம் பேலட் பேப்பர் தான்.
ம்.
பேலட் பேப்பரில் முழுக்க முழுக்க என்ன நடந்ததுன்னா, உதயசூரியன் சீட்டு கட்டு இருக்கும்.
ம்.
நூறு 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 சீட்டு ஓட்டு ஓட்டு சீட்டு மேலே ஒரு உதயசூரியன் சாரி உதயசூரியனில் மேலே ஒரு ரெட்டையில் கீழே ஒரு ரெட்டையில் தூக்கி போட்டு எல்லாம் ரெட்டையில கணக்கு போட்டு ஸ்டாலின் ஜெயிக்கக்கூடாது, ஜெயலலிதா பண்ண அராஜகம். அப்போ பிஜேபி கவர்மெண்ட்டு மேலே யார் இருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா திமுக இருக்குது. திமுக இருக்கிற காலத்தில் அத்வானிகிட்ட போய் பயங்கர ப்ரெஷர் உள்துறை அமைச்சர்கிட்ட, என்ன தமிழ்நாட்டில் எங்களை தோக்கடிக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு பீரியடில் இது எப்படி நடந்ததுன்னா, தோற்க அதாவது கவுன்சிலர்லாம் சேர்ந்து தான் மேயரை தேர்ந்தெடுக்கணும். அப்போது எல்லா க கவுன்சிலர்களுமே நீங்கள் அந்த தொகுதியில் முழுக்க முழுக்க இலை இது தேர்தலை நடத்தினது யாருன்னு கேட்டிங்கன்னா பங்குமார்.
ம்
யாருக்காக? ஜெயலலிதாவுக்காக. ஆ பங்குமார் தான் தேர்தலே நடத்துகிறாரு. பங்குமார் ஆட்கள் தான் போய் ஓட்டு போட்டிக்கல ஓட்டை போட்டு வர்றாங்க. இதை இதில் தான் கராத்தே தியாகராஜன் ஜெயிக்கிறார். தோற்று போனவர் ஜெயிக்கிறாரு, ஜெயிச்சவர் மேயர் ஆகிறாரு. அப்போ ஜெயலலிதா பண்ணது இதுக்கு பேர் ரவுடிசம் இல்லையா? ஆ அரசியல் கட்சிகள் செஞ்சால் அதுக்கு பேர் வன்முறை கிடையாது, அதுக்கு பேர் அரசியல். ஆ அப்போது ஆம்ஸ்ட்ராங்குக்கு அதே அளவுகோல் தான், ஜெயலலிதாவுக்கு அதே அளவுகோல் தான், கருணாநிதிக்கு அதே அளவுகோல் தான், மோடிக்கு அதே அளவுகோல் தான். ஏன் மோடி முதலமைச்சரான பிறகு குஜராத்தை பற்றி எரியலையா? ஆ எத்தனை பேர் உயிரோடு கொளுத்தப்பட்டான்? ஆ அப்போ முழுக்க முழுக்க இது அரசியல்னால இதுதான் அரசியல். இந்த இந்த பட்டியலில் ஆம்ஸ்ட்ராங்கும் இருக்கார், அவ்வளோதானே தவிர armstrong மீது நீங்கள் முழுக்க முத்திரை குத்துவது, அதாவது எப்படி நீங்கள் ஆற்காடு சுரேஷோட தொடர்பில் இருந்தார், பல ரவுடிகளோட தொடர்பில் இருந்தார், அப்புறம் எதிராக போயிட்டார், ஒத்தக்கடை ஜெயபாலு ஏவுனார், இப்படியெல்லாம் இதை பார்க்க முடியாது.
ம்
இருந்தாலும் இந்த கொலை அரசியல் கொலை தான். உண்மையான குற்றவாளிகள் இவர்கள் இல்லைன்னு யார் சொல்கிறா? ஒரு தி நம்ம திருமா சொல்கிறார். திருமா சொன்னால் அது பெருமாள் சொன்ன மாதிரி. திருமாலும் பெருமாளும் ஒன்று தான். என்ன காரணம்னா அவருக்கு நிறைய உண்மைகள் தெரியும். அவருக்கு
தலித் மக்களுக்காக அவரும் தானே சார் போராடுறாரு.
அப்போ நிறைய உண்மைகள் அவருக்கு தெரியும். இவன் குற்றவாளி போலி குற்றவாளிங்கிறார். இப்போ இவருக்கு ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸில் பெரிய சண்டை, ஐயாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டது. கொள்ளையடிக்கப்பட்டு மக்கள் இப்போ பணம் கொள்ளையடிக்கப்பட்டு ரவுடிகள் பங்கு போட்டுக்கிட்டான், அரசியல்வாதி பங்கு போட்டுக்கிட்டான், அதிகாரி பங்கு போட்டுக்கிட்டான். ஆருத்ரால் அடிக்கப்பட்ட ஐயாயிரம் கோடி மக்களுடைய ஆசையில் பேராசையில் ஏமாற்றப்பட்டதான் ஐயாயிரம் கோடி, தொண்ணூற்றி ஏழாயிரம் பேர், கிட்டத்தட்ட எவ்வளோ பேர்?
பா ஒரு லட்சம் பேர் கிட்ட.
ஒரு லட்சம் பேர். ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, இப்படி ஐயாயிரம் கோடி. இதில் இந்த பக்கம் ஹாரிஸ் போய் பிஜேபியில் சேர்ந்துட்டார். அதில் இருந்த ராஜசேகர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கிட்ட சேர்ந்துட்டார். ஆம்ஸ்ட்ராங்கு ராஜசேகர் பக்கம், Harris B J P, Annamalai, Amar Prasad Reddy, R K Suresh. R K Suresh தப்பி எங்கே ஓடி போயிட்டார்? துபாய் ஓடி போயிட்டார். என்ன என்னையா வழக்கு? ஆருத்ராவில் ஐம்பது கோடி ரூபா பணம் கொண்டு நான் கொடுத்தேன். யாருக்கிட்ட? ஆர்கே ஆர்கே சுரேஷுக்கும் ஆருத்ரா நிறுவனத்துக்கு என்ன சம்பந்தம்? இவர் எப்படி காப்பாற்ற முடியும்? சிபிஐ டைரக்டரா ஆர்கே சுரேஷ்? இல்லை போலீஸ் டிஜிபியா? இல்லை ஏதாவது முதலமைச்சரா? ஆர்கே சுரேஷ் யாரு? அவர் எப்படி துபாய்க்கு போனார், தப்பி ஓடினாரு? ஆருத்ரா பணம் எப்படி அவர்கிட்ட போய் சேர்ந்தது? இது விசாரணை நடந்ததா இது வரைக்கும்? விசாரணை ஒன்றுமே காணுமம்மா. உண்மையாகவே ஜனநாயகம் இருக்கா? சந்தேகமாக இருக்குது. நீங்கள் நம்புறீங்களா ஜனநாயகம் இருக்குன்னு?
இல்லை
காவல்துறை உண்மையாகவே கடமையை செய்தா? ஆர்கே சுரேஷ் யாரு? Arudra finance R K Suresh role என்ன? அவர்கிட்ட ஏன் போய் பணம் போகுது? ஏதாவது ஊடகம் எழுதுதா, விவரமாக எழுதுதா? போலீஸ் வாந்தி எடுக்கிறத அப்படியே இப்போ அதை செய்தியாக கொடுக்கறதா காவல்துறை புலனாய்வு நிருபர்களே எல்லாம் போயிட்டான். எல்லாம் இரநூறு கோடி ரூபாய் செட்டில் ஆகிட்டான். அப்போது ஆர்கே சுரேஷ் நார்மல் ஆகிட்டார். அப்போது இப்போ மக்களுக்கு பணம் வந்து சேர்ந்துருச்சா? வரல. ஹாரிஸ் எங்கே இருக்கார்? பிஜேபியில் இருக்கார். ராஜசேகர் ஆம்ஸ்ட்ராங்கிட்ட இருக்கார். இந்த பக்கம் கொல்ல அதாவது கொலையான ஆற்காடு சுரேஷ் இந்த கும்பலில் இருக்கார். எந்த கும்பலில்? ஹாரிஸ் கும்பலில், பிஜேபி கும்பலில் இருக்கார். இப்படி என் த தலை சுற்றுது இவெல்லாம் கேட்கும்போது.
இல்லை முடியல சார்.
முடியல, என்ன விட்டுருங்க, நான் பாவம், என்ன விட்டுருங்க அப்பா, உண்மையா?
என்ன நிஜமாவே நிஜமாவே சொல்றேன், நான் கேள்வி கேட்கறது தான்.
அம்மா அப்பா மக்களே எவ்வளோ பாவமா?
ஆனா இல்லை சார், இதை கேட்டு கேட்டு
இல்லைம்மா இல்லைம்மா, நீ உங்கள் இல்லை நீங்கள் ஒரு ஊடகவியலாளர், உங்களுக்கே தலை சுத்துதே, அப்பாவி மக்கள் பாவமா இல்லையா? அந்த மக்களை யார் காப்பாற்றுறது? இந்த மக்களுக்கு யாருமா ஆதரவு கொடுக்கறது? அந்த மக்களை யார் நம்பிட்டு இருக்கான்? காவல்துறையை நம்பிட்டு இருக்கான் இல்லையா? காவல்துறையை நம்பிட்டு இருக்கான். காவல்துறை மூலம் நீதித்துறையில் நீதி கிடைக்கும் நம்பிட்டு இருக்கான். ஆனால் காவல்துறையே சரியா இல்லைன்னா நீதித்துறை எப்படி நீதி கொடுக்கும்? நீதிமன்றத்துக்கு நீங்கள் சாட்சிகளை நடந்த ஆதாரங்களை கொண்டு நீதிமன்றத்துக்கு கொடுத்தா தான் நீதியரசர் என்ன பண்ணுவார்? குற்றம் நிரூபிக்கப்படும், தண்டனை உறுதி செய்யப்படும்.
சார் காவல்துறைக்கும் ப்ரெஷர் இருக்குன்ற மாதிரி தானே சார் இது.
அப் அரசியல்வாதி பிரஷர் இருக்குங்கிறீங்க மறைமுகமா, நேரடியாக சொல்லுங்களேன். அதான் இப்போ நம்ம அண்ணன் திரும்ப சொல்லிட்டார, இவன் போலி குற்றவாளி. அப்போ உண்மை குற்றவாளி யாரு? உண்மை குற்றவாளி நீங்கள் ஆருத்ரா தான் இருக்குன்னா இந்த ஆற்காடு சுரேஷுடைய தம்பிக்கு யார் ஃபைனான்ஸ் பண்ணா? பதினஞ்சு பேர் எப்படி இவரால் ஒருங்கிணைக்க முடிஞ்சுது? இவருக்கு பல லட்சக்கணக்கான ரூபா பணம் எப்படி வந்தது? ஒரு வருஷம் திட்டமிடுவதற்கு இவருக்கு பேக்கப் யாரு? இவர் என்ன ஏதாவது ஒரு பெரிய ஐடி மேனேஜரா? ஆ? யார் இவர்? ஒரு பெரிய குற்றவாளிக்கு ஒரு வருஷம் armstrong எதிர் எதிர்த்து திட்டமிடுவதற்கு பல லட்சக்கணக்கான ரூபா பணம் வேணும் இல்லையா?
Correct sir, correct.
ஆ? அப்போ நம்ம சாதாரண வாழ்க்கைக்கு தட்டு ஒரு அதாவது கையேந்தி பவன் சாப்பிட்றதுக்கே பல ஆயிரம் தேவைப்படுது. அப்போது இந்த ரவுடிகளுக்கு ப ப சரணடைந்த ரை ரவுடிகளுக்கு நீதிமன்ற செலவு இருக்குது, திட்டமிடுறதுக்கு செலவு இருக்குது, வேவு வாக்குறதுக்கு செலவு இருக்குது, மோட்டார் சைக்கிள் செலவு இருக்குது, தண்ணி அடிக்கிற செலவு இருக்குது. இந்த பல லட்சக்கணக்கான ரூபாய் பணம் இந்த இந்த ரவுடிகளுக்கு யார் கொடுத்தது இல்லையா? armstrong என்பவர் ஒரு பெரிய தமிழ்நாட்டில் நீங்கள் சென்னையில் ஒரு பர்சனாலிட்டி இல்லையா?
ஆமாம் சார்.
இவரை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த ரவுடிகளுக்கு, முட்டுச்சந்து ரவுடிகளுக்கு யார் பணம் கொடுத்தா, யார் இவர்களை பேக்கப் பண்ணா, யார் இவர்களை வேலை வாங்கினா, இதை தானே கண்டுபிடிக்கணும் காவல்துறை.
சார், இதில் வந்து ரூலிங் கவர்மெண்ட் ரூலிங் கவர்மெண்ட்டு இப்போ நம்ம பிஜேபிக்கு அவங்க அகைன்ஸ்டாக தானே சார் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அப்போது இதை பற்றி பிஜேபி பண்ணியிருந்தது அப்படின்னா ரூலிங் கவர்மெண்ட் தானே சார் ஃபர்ஸ்ட், டிஎம்கே அவர்கள் தானே சார் ஃபர்ஸ்ட் இதை வெளில கொண்டு வரணும்னு நினைப்பாங்க.
ஆ அருமையா அருமையான கேள்வி, அருமையான கேள்வி. ஆனால் ஏன் இன்னைக்கு வரைக்கும் கொடநாடு கொலையை கண்டே பிடிக்கல? ஆ சரிம்மா, ஏன் சொந்த நிழல் முதலமைச்சர் நேரு, எனக்கு கேட்டால் இன்றைக்கி அவர் தான். அவர் தம்பி கொலையாகி பன்னெண்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் கொலையானார். இப்போ இருபத்தி நாலு ஆகி போச்சு. ஏன் கண்டுபிடிக்கல? ஜெயக்குமார் ஏன் கண்டுபிடிக்கல? இப்படி பல கண்டுபிடிக்கல கண்டுபிடிக்கல கண்டுபிடிக்கல. காவல்துறையை இனிமேல் கண்டுபிடிக்கணும். காவல்துறை எங்கேயா இருக்கு? எனக்கு நீங்கள் ஐஜி இன்டெலிஜென்ஸ் செந்தில் வேலை அபரிமிதமான நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே போல் ஏடிஜிபி அருண் நேர்மையான மெரிட்ல அந்த சீட்டில் உட்கார்ந்துருக்கார். இதை விட நம்ம அஸ்ரா கார்க் ஹீரோ, போலீஸ் ஹீரோ, அவரும் சகாயம்தான் மதுரை ஹீரோக்கள். சுடுகாட்டில் துண்டை விரிச்சு படுத்து கிடந்தார் எங்கள் பிஆர்பிக்கு எதிராக ராத்திரியில். நான் இதை வெட்ட விட மாட்டேன், மக்களுடைய சொத்து கனிம வளம். அப்போ ஜெயலலிதா ரெண்ட அப்படி இருந்திருக்காரு.
இப்படியும் இருந்திருக்காங்க.
இதே போல் அஸ்ரா கார்க்கு நீங்கள் தன்னுடைய மகளை தந்தை பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்கான். அந்த தாய் கணவனை அடிச்சா கொண்டு விட்டாங்க.
ம்.
மதுரையில் நடந்தது.
ஆமாம் சார்.
அஸ்ரா கார்க்கு வந்தோடனையும் எஃப்ஐஆர்ல போடாத, அந்த அவரை ரிலீஸ் பண்ணி விட்டார், அந்த அம்மாவை ரிலீஸ் பண்ணி விட்டார்.
ம்.
மகள் பாலியல் ரீதியாக வன்புறவு பண்ணுகிற பொழுது ஒரு தாய் இப்போ எவ்வளோ பார்த்துட்டு இருப்பா, கோவப்பட்டு அடிச்சா அவன் செத்து போயிட்டான்.
இதை ஆ த்ரீ not two போடாத இப்படி சொன்னவர் அசரா காருக்கு மதுரையில்.
நியாயமான ஒரு இது சார்.
நீங்கள் உண்மையான ஹீரோ அவர்.
மக்கள் சப்போர்ட் பண்ணாங்களே சார்.
ஆ ஆனால் திருப்பூரில் அவர் டிசியாக இருந்தார். காவல்துறையில் போதையில் இருந்ததா அறுபது பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டார். எத்தனை பேரை?
என்ன தைரியம் வேணும்ல சார்.
ஆ ஏடா பணியில் இருக்கும்போது மப்பில் இருக்கீங்க, திடீர்னு போவார். அதே போல் குடிச்சிட்டு போய் எவன் போனாலும் சரி ட்ரங்க் அண்ட் டிரைவ் எல்லாத்தையும் கொண்டு ரிமாண்ட் பண்ணிட்டார். மணல் லாரியே போக முடியல. இவரை தூக்கி எங்கே விட்டாங்க தெரியுமா? டெல்லிக்கு விட்டாங்க.
ம்.
யார? சிபிஐக்கு போயிட்டார், டெல்லிக்கு போயிட்டார் அவர். எங்கேருந்து? திருப்பூர்லேருந்து நேராக டெல்லிக்கு போயிட்டார். இப்படி தூக்கி அடிக்கப்பட்டார், தூக்கி வீசப்பட்டார். எத்தனை ஸ்டேட் தள்ளி? தமிழ்நாடு, ஆந்திரா, நடுவில் கர்நாடகா, அப்புறம் மகாராஷ்டிரா, அப்புறம் யூபி தள்ளி டெல்லிக்கு போயிட்டார். எவ்வளவு வேகமாக வீசியிருக்காங்க அவரை. அவர் தான் இப்போ இந்த கே கேஸில் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர். அப்போது மக்கள் மக்கள் வந்து யார் யார் உண்மை குற்றவாளி, உண்மை குற்றவாளி யார், இப்படி மக்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்கான். அதனால் உண்மை குற்றவாளியை நெருங்கணும். இவனுக்கு யார் இவ்வளோ நாள் ஃபைனான்ஸ் பண்ணாங்க, யார் செல்போன் டவரை டே டேப் பண்ணுங்க, இவர் யாரோட தொடர்பில் இருந்தான்,
armstrong அவரோட கடைசி ஃபோன் காலை ட்ரேஸ் பண்ணாலே நமக்கு விஷயம் தெரிஞ்சிட்டோம்ல சார்.
ஆ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் காவல்துறை, தமிழக காவல்துறை மக்களின் நண்பன். ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு அடுத்தபடியாக மா ஆமாம்.
ஆமாம் சார், தமிழ்நாடு போலீஸ் தான் சார் செகண்ட் பிளேஸ்ல இருக்கு.
ஆனால் இங்கே இங்கே ஆனால் அதெல்லாம் கெட்டு குட்டிச்சவராக போய் என்னைக்கு எஸ்பி அலுவலகத்தில் டிஎஸ்பி இருந்து டிஎஸ்பியை தூக்கிட்டு எஸ்பி இன்ஸ்பெக்டரை போட்டாங்களோ, எஸ்பி இன்ஸ்பெக்டருக்கு போய் டிஎஸ்பி சல்ட் அடிக்கிற அளவுக்கு இந்த ஜாங்கிட்டம் க கருணாநிதி காலத்தில் தான் நடந்தது. இது மீண்டும் எஸ்பி இன்ஸ்பெக்டரை எடுத்துட்டு யாரை போடணும்? எஸ்பிக்கு ஆலோசகராக ஒரு பழுத்த பழம் இருபது வருஷம் சர்வீஸ் பண்ண டிஎஸ்பியை போட்டால் தான் இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். மக்கள் காப்பாற்றப்படுவார்கள். நன்றி, வணக்கம்.